ஹல்லேலூயா. தமிழ்நாட்டுக்காக ஜெபிக்கிறோம், எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த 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 பரிசுத்தர் என் ஆண்டவரே, ஓ தேவனாய் கர்த்தாவே, உம்முடைய கிருப கிருபைக்காக அன்பிற்காக இரக்கத்துக்காக தயவுக்காக ஸ்தோத்திரம். ஏசப்பா, நீங்கள் ஜீவனுள்ள தேவன், நீங்கள் உலாவுகிற தேவன், நேற்றும் இன்றும் என்று வாக்கு மாறாதவர் ஆண்டவரே. ஓ தேவனாய் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. நீ அசைவாடுவீராக தகப்பனே. தேவனாய் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீ வல்லவர், இயேசு வாழ வைக்கும் தெய்வம் ஒரே சாமி. தகப்பனே, இந்த தமிழ்நாட்டுக்காக நான் ஜெபிக்கிறோம் அப்பா, எழுப்புவதற்காக ஜெபிக்கிறோம் அப்பா. எழுப்பு ஆவியை ஊற்றுவீராக சாமி. ஆமே, தமிழ்நாட்டை நீ ஆளுவீராக தகப்பனே. கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எசையா, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த பரம பிதாவே, உமக்கே மகிமை உண்டாவதாக, உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எசப்பா, நீங்க ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே, உலாவுகிற தேவன் ஆண்டவரே. எசப்பா, நீ சொன்னீரே, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னீரே. அப்படியாக தகப்பனே, தமிழ்நாட்டிலே நீ அசைவாடுவீராக தகப்பனே. தமிழ்நாட்டிலே அதிகரிப்பு நடக்கத்தக்க நீங்க பெரிய காரியங்கள் செய்ய வேணும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஓ ரபா பாபா சந்தாரபா ரிபா ஹபா ஷதா பாரைபா ஹத்தனப்பா ஓ ரிபகா ஹாலையன் சும கொத்திரபா ரிப சந்தர பாலையன் எந்தர வாலையன் அப்பா ஷப ஷப சந்தரபா. ஓ thank you, thank you, thank you Father. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. தெய்வ ஆவினால் எல்லாமே கூடும் தகப்பனே. ஆம் தேவனே, அசைவாடும் ஆண்டவரே. தேசத்திலே தேசத்திலே நீ அசைவாடுவீராக. ஆமேன் ராஜா. தேசத்திலே சுத்திகரிப்பு நடக்க நீங்க பெரிய காரியங்கள் செய்ய வேணும் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தேவனே, தெய்வமே, ஓ தேவனே, அசைவாடுவீராக எசப்பா. தேசத்திலே சுத்திகரிப்பு நடக்க நீங்க பெரிய காரியங்கள் செய்ய வேணும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆம் தேவனே, மனுஷனுக்கு மூல காரணமாக இருக்கிற அவங்கள் செயல்படுகிற அந்த அந்தகார வல்லமைகள், போத வஸ்துக்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால அக்கினை சுட்டரிக்கப்பட கடவதாக சாமி. ஆவியானவரே, ஆவியானவரே, நீ அசைவாடுவீராக தகப்பனே. ஆம் தகப்பனே, என் தேவனாய் கர்த்தாவே, அல்லேலூயா, ஆமே. உம்மால் கூட எல்லாம் கூடும் தகப்பனே. நீங்க பெரிய காரியம் செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. ஆவியானவரே, எசப்பா, ஒரு குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்றால், ஒரு மனுஷன் நல்லா இருக்க வேண்டும் ஆண்டவரே. அந்த மனுஷன் நல்லா இருக்க வேண்டும் என்றால், அந்த மனுஷன் உகந்த காணிக்கையாக, உகந்த ஜீவ பலியாக, அவளுக்கு ஆண்டவருக்கு உகந்த பலியாக அர்ப்பணிக்கத்தக்க நீ அசைவாடுவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களில் நீ அசைவாடுவீராக, ஒவ்வொரு நகரத்தில் நீ அசைவாடுவீராக, ஒவ்வொரு மாநிலத்தில் நீ அசைவாடுவீராக. ஓ தேவனே, தமிழ்நாட்டில் அசைவாடும் தகப்பனே. சுத்திகரிப்பு நடக்க நீங்க பெரிய காரியம் செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. போத வஸ்துக்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அக்கினி சுட்டரிக்கப்பட கடவதாக. பொல்லாத ஆவிகள் இயேசு கிறிஸ்து நாமத்தின் அக்கினி சுட்டரிக்கப்பட கடவதாக. வான மண்டல பொல்லாத ஆவிகள் இயேசு கிறிஸ்து நாம அக்கினி சுட்டரிக்கப்பட கடவதாக. மனுஷனை பாவத்தை தள்ளுகிற வஞ்சகமாக செயல்படுகிற பொல்லாத ஆவிகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அக்கினி சுட்டரிக்கப்பட கடவதாக. பாவத்துக்கு மூல காரணம் இருக்கிற ஆம் அந்தகார வல்லமைகள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அக்கினி சுட்டரிக்கப்பட கடவதாக. ஏசையா, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த பரம பிதாவே, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. தேவ ஆவினால் எல்லாமே கூடும் ஆண்டவரே. அப்பா பா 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 சந்தனப்பா ரிபா பா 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 சந்தனப்பா. இயேசுவே, இயேசுவே, ஒவ்வொரு மனுஷனை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு மனுஷனை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு மனுஷனுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. மனம் திரும்ப உதவி செய்யும் ஆண்டவரே. தமிழ்நாட்டிலே நீ மனம் திரும்ப மனுஷனுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஒரு குடும்பத்திலே மனம் திரும்ப மனுஷனுக்கும் மனுஷிக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா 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 சந்தரப்பா. ஆவியானவரே, வாலிப பிள்ளைகள் ஆகாத காரியங்களில போய் விழுந்து விடுகிறார்கள் ஆண்டவரே. ரீபா பாபா சந்தரப்பா. ஓ தேவனே, வாலிப பிள்ளைகளை இங்கு தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. முத மகிமைக்கென்று தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. வாலிப பிள்ளைகளை ஆட்கொள்ளுவீராக தகப்பனே. இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்து வருகிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் அப்பா. ஓ தகப்பனே, ஓ தேவனே, மனம் திரும்பி உன் பாதம் சரணடையத்தக்க நீங்க பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே முழத்தில் மன்றாடுகிறேன், முழத்தில் மன்றாடுகிறேன். ஓ thank you father. தேசம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் ஆண்டவரே. குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் ஒரு நகரம் நல்லா இருக்க வேண்டும் ஆண்டவரே. நகரம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் தேசம் நல்லா இருக்க வேண்டும் ஆண்டவரே. தேசத்தில் அசைவாடுவீராக, தேசத்தில் உலாவுவீராக, எழுப்பது நடக்க பெரிய காரியங்கள் செய்வீராக சாமி. ஆவியானவரே, தேசத்தில் ஒவ்வொரு சபையிலும் அசைவாடுவீராக. முக்கியமாக ஆண்டவரே, ஓ தேவனே, ஒவ்வொரு ஊழியக்காரனையும் ஆசீர்வதித்தருளுவீராக சாமி. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர் என்று சொன்னேனே. ஓ தேவனே, ஓ தேவனே, அப்பா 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 சப்பா ஊழமேன் உத்தமத்தில் ஊழியத்தை செய்து வருகிற ஒவ்வொரு ஊழியக்காரரையும் வல்லமை ஆளுவீராக, வல்லமை ஆட்கொள்ளுவீராக, வல்லமையை பயன்படுத்தி வருவீராக. ஓ thank you சாமி. நீராபா ஷமகா சதரப்பா பப்பா பப்பா பப்பா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும் தகப்பனே. பலத்தினாலும் அல்ல, பலாத்காரத்தினால, தேவ ஆவினால எல்லாமே கூடும் ஆண்டவரே. உத்தமத்தில் ஊழியத்தை செய்து வருகிற ஒவ்வொரு ஊழியக்காரனையும் ஆசீர்வதித்து வல்லமை எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. ஓ thank you சாமி. அசைவாடும் ஆளுகை செய்யும் ஒவ்வொரு ஊழியக்காரன் மீது அசைவாடுவீராக. ஒவ்வொரு ஊழியக்காரன் மீதும் தேவ பிரசன்னம் இறங்கி தங்கி அசைவாடி கொண்டிருப்பதாக. ஒவ்வொரு ஊழியக்காரருக்குள்ளும் தேவ பயம் தங்கியிருப்பதாக. ஒவ்வொரு ஊழியக்காரர் மேலும் தேவ பயம், தேவ பயம் தங்கி அசைவாடி கொண்டிருப்பதாக. தேவ பயம் ஒவ்வொரு ஊழியக்காரர் மீதும் தங்கி உலாவிக் கொண்டிருப்பதாக. அப்பா ப ப ப ஷமரபா ரிபா ஷம ஷம சந்தரபா. உம்மால் கூட எல்லா கூடும் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அது மாத்திரமல்லப்பா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சபையில நீ அசைவாடுவீராக, ஒவ்வொரு சபையில நீர் உலாவுவீராக, ஒவ்வொரு சபையில நீ ஆட்கொள்ளுவீராக தகப்பனே. ஒவ்வொரு சபையிலும் எழுப்பு ஆவி ஊற்றி அருள்வீராக, வல்லமை ஆவி ஊற்றி அருள்வீராக, அக்கின் அபிஷேகத்தின் ஆவி ஊற்றி அருள்வீராக, மகிமையின் ஆவியை ஊற்றி அருள்வீராக சாமி. ஓ thank you சாமி. உம்மால் கொடு எல்லாம் கொடும் தகப்பனே. ஒரு சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்குள்ள நீ ஆளுகை செய்ய வேண்டும் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆமாண்டவரே, ஓ தேவனே, விசுவாசிகளை ஆளுகை செய்யும், ஒவ்வொரு விசுவாசிகளுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ள அந்த கசப்புகள் நுகங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஹக்கின சுட்டரிக்கப்பட கடவுதாக, சுட்டரிக்கப்பட கடவுதாக. அப்பா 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 ஷப ஷப சந்தரபா. ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ள ஒற்றுமை தாங்கப்பா, ஒவ்வொரு விசுவாசிகளுக்குள்ள சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. ஓ தேவனே, புறங்கூறுதல் குறை சொல்லுகிறது எதுக்கு தகப்பனே? ஊழியக்காரர் மீது குறை சொல்லுகிறது வேண்டாம் ஆண்டவரே. ஊழியக்காரர் மீது பழி போடுகிறது வேண்டாம் ஆண்டவரே. விசுவாசிகளை நீங்க தொட வேணும் ஜெபிக்கிறேன் அப்பா. விசுவாசிகளுக்குள்ள நீங்க ஆளுகை செய்ய வேணும் ஜெபிக்கிறேன் அப்பா. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சபையில அசைவாடுவீராக. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சபையில நீ விசுவாசிகளுக்குள்ள நீ ஆளுகை செய்து பெரிய காரியம் செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு விசுவாசிகளுக்கு சமாதானத்தையும் கீர்த்தியும் உற்சாகத்தை தந்து சபையில வந்து ஆம் வார்த்தையை கேட்க ஒவ்வொரு சபைக்கு ஒவ்வொரு விசுவாசிகளுக்கு உதவி செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. ஆம், thank you, thank you, thank you, thank you, thank you, thank you Father. ஆவியானவரே, முக்கியமாக தகப்பனே, நீ தேசத்திலே நீ அசைவாடுவீராக, ஒவ்வொரு சபையிலும் அசைவாடுவீராக, ஒவ்வொரு அதிகாரியின் ஆள ஆளுகை செய்வீராக, ஒவ்வொரு தலைவர்கள் ஆளுகை செய்வீராக. ஓ thank you, thank you, thank you, thank you, thank you Father. எழுப்பின் ஆவி, வர்ஷிப்பின் ஆவி, அக்கின் அபிஷேகத்தின் ஆவி, மகிமையின் ஆவி ஒவ்வொரு சபையிலும், ஆமென், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சபையிலும் மகிமையின் ஆவி அசைவாடி கொண்டிருப்பதாக, தேவ மகிமை உலாவிக் கொண்டிருப்ப, தேவ பிரசன்னம் அசைவாடி கொண்டிருப்பதாக தகப்பனே. ஆம் தேவனே, ஆம் தேவனே, ஆம், thank you Father. தேசத்தில் எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல் நடக்க பெரிய காரியங்கள் செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. தமிழ்நாட்டில் எழுப்புதல் நடக்க, அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளம் நடக்க நீங்க பெரிய காரியங்கள் செய்வேன்னு ஜெபிக்கிறேன் அப்பா. ஓ thank you Father. தேசத்தில் சுத்திகரிப்பு நடக்க பெரிய காரியங்கள் செய்வீராக. எழுப்பு ஆவி ஊற்றியருளுவீராக. தேசத்தில் மகிமையின் ஆவி ஊற்றியருளுவீராக. தேசத்தில் வர்ஷிப்பின் ஆவி ஊற்றியருளுவீராக சாமி. ஆம், தேசத்தை ஆவியிலால் நிரப்புவீராக சாமி. தேசம் முழுவதும் ஆவியில் நிரப்புவீராக சாமி. தேவ வல்லமையிலால் நிரப்புவீராக தகப்பனே. கர்த்தாவே, தேவனே, ஏசையா, ஆம் தேவனே, ஆம் தேவனே, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னரே அப்பா. ஒவ்வொரு மனுஷனுக்கு நீங்க உதவி செய்யவனு ஜெபிக்கிறேன் அப்பா. நீ நடத்துகிற வழியில நடக்க ஒவ்வொரு மனுஷனுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
மன திரும்ப உதவி செய்யும் ஆண்டவரே. ஓ thank you father. ஆம் தகப்பனே, ஆம் தகப்பனே, உம்மால் கொடு எல்லாம் கூடும் தகப்பனே. யாவும் உம்முடைய பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆம், thank you, thank you, thank you, thank you, thank you father. நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் உம்முடைய நாமம் மகிமை பெற அற்புதங்கள், அதிசயங்கள், அடையாளம் நடக்க தேசத்தை ஆளுவீராக, தமிழ்நாட்டை ஆளுவீராக, தமிழ்நாட்டிலே உலாவுவீராக. ஆம் தகப்பனே, ஆம், thank you, thank you, thank you. நன்றி சாமி, நன்றி ராஜா. ஆசீர்வதியும், வழிநடத்தும், பயன்படுத்தும். யாவும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆம் தேவனே, துதி கன மகிமை எல்லா உமக்கே செலுத்துகிறோம். அசைவாடு ஆளுநர் கத்தேசி நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனால் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.